அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. திருச்சிற்றம்பலம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று காலை பதினோரு மணி இருபது நிமிஷம் வரை சதுர்த்தசி. அதற்கு பிறகு பௌர்ணமி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சதயம் நட்சத்திரம். அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு மணி வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். நாம யோகம் இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் திருத்தி நாம யோகம். அதற்கு பிறகு சூலம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கரசே கரணம். அதற்கு பிறகு காலை பதினோரு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் வனிசை கரணம். பிறகு இரவு பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பூச நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு மணிலேருந்து ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சூரியன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சனி ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை குரு ஓரை, மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சூரியன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சுக்கிரன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை புதன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் ஓரை, இரவு ஆறு ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை. ராகு காலம் மதியம் மூன்று மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் இருக்குது. பரிகாரம் வந்து பால். அதாவது நீங்கள் வடக்கு திசையில் நல்ல ஒரு காரியத்துக்காக போகிறீங்க, நம்ம யாத்திரை பண்ண போகிறீங்க, நம்ம வந்து பயணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அதை குடிச்சிட்டு போகிறது உங்களோட காரியங்களில் தடங்கள் இல்லாமல் வெற்றி அடையும். சந்திராஷ்டமக்காரவங்க வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமத்துக்கு வந்து பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பூச நட்சத்திரத்துக்கு இருக்குது. பூசத்துக்கு பிறகு ஆயில நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ இந்த பூச நட்சத்திரமும் ஆயில நட்சத்திரமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதை நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அதை குடிச்சிட்டு போனீங்கன்னா சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளையும் தராது. அதாவது வீண் வம்பு சண்டைகள் வராமல் உங்களை நாள் முழுவதும் நல்லபடியாக உங்களோட வேலைகள் வந்து நடக்கும். எந்த ஒரு காரியங்களும் தடங்கள் இல்லாமல் நடக்கும். இன்றைக்கி வந்து திதி வந்து நமக்கு பௌர்ணமி திதி நாள் முழுவதும் வந்துடுறதுனால நம்ம வந்து வழிபாடு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது நம்ம குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகன் வழிபாடு பண்ணலாம், துர்க்கை வழிபாடு பண்ணலாம். இது வந்து நமக்கு நல்லதை கொடுக்கும். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி அப்படின்றதுனால நம்ம வந்து மங்கள காரியங்கள் வந்து செய்கிறதுக்கு நல்லது. பூஜை பூஜைகள் தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு நல்லது. கோயிலுக்கு வந்து போய் நம்ம பூஜை பண்ணுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. நம்மளுடைய குருமார்களை சந்திக்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகளை வந்து பரி பராமரிப்பு செய்கிறதுக்கு, பழைய கணக்குகள் இருந்தால் அந்த கணக்குகளை வந்து முடிக்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கும் நல்ல நாளாக நமக்கு வந்து இருக்குது. ஆனால் புரட்டாசி ஒன்று அப்படிங்கிறதுனால நம்ம வந்து திருமணத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வந்து பொதுவாக வந்து புரட்டாசி மாதத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய மாட்டோம். ஆனால் வந்து நம்ம வந்து பெண் பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, அதுக்குரிய ஜாதகங்களை பார்க்குறது, இப்போ பொண்ணுக்கு இதுக்கெல்லாம் வந்து நமக்கு கல்யாண பொருத்தங்கள் பார்க்குறதெல்லாம் இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். புரட்டாசி மாதம் தானே, நம்ம அதனால் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் போட தேவையில்லை. புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி திருமணத்துக்குரிய நல்ல காரிய விஷயங்களை வந்து நம்ம வந்து ஏற்பாடு பண்ணுனா நம்ம வந்து ஐப்பசியில் வந்து நமக்கு திருமணங்கள் நடத்துறதுக்கும் நல்ல சுபகாரியங்கள் நடத்துறதுக்கும் நமக்கு வந்து நல்லதாக வந்து இருக்கும். அதனால் புரட்டாசி மாதம் நமக்கு வந்து முகூர்த்தம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம புரட்டாசி மாதத்தில் வந்து திருமண பொருத்தம் பார்க்குறதெல்லாம் தள்ளி வைக்கக்கூடாது. அதே மாதிரி எங்கிட்ட இருந்தாவது பெ பெண் அலையன்ஸ் பார்க்குறது, பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு வந்து பெண் பார்க்குறதெல்லாம் வந்து தள்ளி போடாமல் நீங்கள் வந்து அவங்க அந்த ஜாதகம் மேட்சிங்கெலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பார்க்கலாம். இதுதான் இன்றைய பஞ்சாங்கம். அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும் அப்படின்னு நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.